இன்றைக்கி நாம் மகரம் ராசிக்காரர்களுக்கு குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சியினால் என்னென்ன மாற்றங்கள், அதே போல் என்னென்ன யோகங்கள் அப்படிங்கிறது கிடைக்கப் போகின்றது என்பதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்போது மகரம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே கோச்சார கிரக நிலவரங்களை பார்த்தோம் அப்படின்னா, சனி பகவான் மார்ச் 29 முதல் ராசிக்கு மூன்றாம் இடத்தை சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். 2027 ஜூன் வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வாருங்க. மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2 வருடத்திற்கு மேலாக உள்ள காலங்கள் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலங்கள், ராஜயோகத்தை அடையக்கூடிய ஒரு காலங்கள். அதே போல் வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி முதல் குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றாருங்க. அதே போல் வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி முதல் ஒரு 1.5 வருடம் ராசிக்கு 2ஆம் இடத்திலே ராகுவும் 8ஆம் இடத்திலே கேது பகவானும் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார்கள். அப்போது மகரம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 10வது ராசியாக வருங்க. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆவாருங்க. மகரம் ராசிக்கு உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் நட்சத்திரம் 4 பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் முதல் 2 பாதங்களும் இந்த ராசிக்குள்ளே வருங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அப்போது பொதுவாக மகரம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நுணுக்கமான அறிவு உடையவர்களாக இருப்பாங்க, சகலகலா வல்லவர்களாக இருப்பாங்க. எல்லா துறைகளிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகரம் ராசிக்காரர்கள். அதே போல் ராசிக்கு அதிபதி அந்நிய கிரகமான சனி பகவான் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்நிய நாடு சென்று பிழைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல் மிகப்பெரியதொரு தொழில் அதிபர்கள், மிகப்பெரிய இன்ஜினியர்கள் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மகரம் ராசியில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அதே போல் மகரம் ராசிக்காரர்கள் உழைப்பு மட்டும் நம்பக்கூடியவர்கள். அதாவது அதிர்ஷ்டம், குறுக்கு வழி இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நம்ப மாட்டார்கள் மகரம் ராசிக்காரர்கள். அதாவது வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் உயர்ந்ததொரு இடத்தை பிடிக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு ராசிக்காரர்கள். அதாவது தன்னம்பிக்கை என்பது அதிகம் உடைய ஒரு ராசி பாருங்க மகரம் ராசி. சரி, இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு சனி ராகு கேது பெயர்ச்சியினால் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பார்த்தீங்க அப்படின்னா மகரம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தீர்ந்து விட்டது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மிகப்பெரியதொரு சிக்கலில் இருந்து மீண்டு வந்து விட்டார்கள். அதாவது மகரம் ராசிக்காரர்களுக்கு விடியல் காலம் அப்படிங்கிறது பிறந்து விட்டது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னா சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 29ஆம் தேதி முதல் ராசிக்கு மூன்றாம் இடத்திலேயே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றாருங்க. 2028 ஜூன் வரைக்கும் மூன்றாம் இடத்துல தாங்க சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். பொதுவாக கோச்சாரத்திலே சனி பகவான் 3, 6, 11 தான் ஒரு அதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா மகரம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு வருவதற்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகுங்க. அதனால் இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாதீர்கள் மகரம் ராசிக்காரர்கள். பொதுவாக ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான். அவர் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது அஷ்டலட்சுமிகளும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலம்ங்க. பொதுவாக மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தகவல் தொழில்நுட்ப ஸ்தானம்ங்க. அப்போது இந்த மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோச்சாரத்தில் சனிக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறதும் சிறப்பு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறதும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம்ங்க. அப்போது உங்களுடைய முயற்சியினால் உங்களுக்கு மிகப்பெரியதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இறங்குனாலும் இனிமேல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கொட்டுங்க. நிறையதொரு பணப்புழக்கம் அப்படிங்கிறத பார்க்க முடியும் மகரம் ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியே குரு பகவானுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாங்க. அந்த ஒரு வீட்டுக்குடைய குரு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கின்றார் மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். அப்போது மகரம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத ஒரு பணவரவு, திடீர் பணவரவு, மறைமுக வருமானங்கள் இது எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கின்றது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்திலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்வதனால மனசில் ஒரு புது தைரியம், ஒரு புத்துணர்ச்சி, ஒரு அசட்டு துணிச்சல் இது எல்லாமே கிடைக்குங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்குங்க. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா மகரம் ராசிக்காரர்களுக்கு.
அதே போல் கமிஷன், ஷேர் மார்க்கெட் இது போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அபார வளர்ச்சி அப்படிங்கிறத கொடுக்குங்க. அதே போல் கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்லதொரு மேன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். அதன் மூலமாக நிறைய பணப்புழக்கம் அப்படிங்கிறத பார்க்க முடியும் மகரம் ராசிக்காரர்கள். அதே போல் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய வேலையாட்கள் அப்படிங்கிறது அமைவாங்க. வேலையாட்கள் மூலமாக நல்லதொரு பண வசதியை வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்க்க முடியுங்க. அதே போல் நிறைய ஆபரணங்கள் என்பது இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. மகரம் ராசி பெண்களுக்கு ஆபரண யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மூன்றாம் இடத்துல அது உங்களுடைய ராசிக்கு அதிபதி போயிட்டு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது ஆபரண யோகம் கிடைக்கும். சுலப கடன் என்பது கிடைக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். பேங்க்கில் ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. 2027 ஜூன் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுலப கடன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அதே போல் புது வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான் கிட்ட இருந்து அந்த குரு ஆறாம் இடத்துல உத்தியோக ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. அப்போது புது வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அது உயர்ந்த நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க மகரம் ராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மகரம் ராசிக்காரர்களுக்கு 2027 ஜூனுக்குள்ளே போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்கத்தில் ஒரு உயர்ந்த பதவியில் அமரக்கூடிய ஒரு பாக்கியங்கள் அப்படிங்கிறது மகரம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க. அப்போது மகரம் ராசியில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா போட்டித் தேர்வில் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். அப்போது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பலம் பெறுவதனால நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க மகரம் ராசிக்காரர்கள். இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்றதுங்க. கிட்டத்தட்ட 2017 தான் பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி அப்படிங்கிறது ஆரம்பித்தது மகரம் ராசிக்காரர்களுக்கு. 2017 இருந்து மிகப்பெரிய ஒரு சிரமங்களை பார்த்துருப்பீங்க மகரம் ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடமாக. அதுவும் 2020 to 2023 ஜனவரி வரைக்கும் ஜென்மசனி காலம். இது எல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கும் மகரம் ராசிக்காரர்களுக்கு. அதாவது கோர்ட்டு கேஸ் அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை, தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், உடல் ரீதியாகவும் பிரச்சனை, மனம் ரீதியாகவும் பிரச்சனை, மன அழுத்தம், ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா பொய் புரளிகள், நிறைய எதிர்ப்புகள், எதிரி தொல்லைகள் இப்படி நிறைய இருந்திருக்குங்க. இது எல்லாம் இனி காணாமல் போயிடுங்க. மகரம் ராசிக்காரர்களுக்கு இனிமே தொட்டது எல்லாமே பொன்னாகும். சென்ற இடம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து என்பது அதிகரிக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலம், அஷ்டலட்சுமிகளும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்போது சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எல்லாமே நிறைய பணப்புழக்கம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். புது தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்குங்க. அதே போல் தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை, தொழிலை ஒரு நல்ல இடத்திற்கு மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு தொல்லை தந்த மேல் அதிகாரிகள் இனிமேல் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவாங்க.
அப்போது உங்களுக்கு கூட இருக்கக்கூடியவங்க, ஒரு சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு ஒரு அன்பு இணக்கம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. பேசாதவங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பகைமை பாராட்டினவங்க, உங்ககிட்ட பேசாமல் இருந்தவங்க திரும்பி வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. அந்த பகை உணர்ச்சிகள் எல்லாமே மாறிடுங்க மகரம் ராசிக்காரர்களுக்கு. இப்போது சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அப்போது மகரம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சியினால் நீங்கள் வெற்றி மேல் வெற்றி அப்படிங்கிறதை பெறக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது வந்துருச்சு. உங்களுடைய முயற்சி இருந்தால் போதும், வாழ்க்கையில் இனிமேல் ஜெயிக்க முடியும் மகரம் ராசிக்காரர்கள். ஏழரை சனி தொல்லை அப்படிங்கிறது இனிமேல் இருக்கவே இருக்காது மகரம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மகரம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். அப்போ இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப விஷயத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமைஞ்சிருங்க. அதே போல் இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா டைவர்ஸ் ஆனவங்க அவங்களுக்கு எல்லாமே புது வரன் அமைவதற்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் கணவனை மனைவியை இழந்தவர்களுக்கு இரண்டாம் தாரம் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போல் நல்லதொரு பணப்புழக்கம் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வராத பணம் எல்லாமே வந்து சேர்ந்துடும் இனிமேல் மகரம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அப்போது உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை அப்படிங்கிறது இருக்கும். சில காரியங்களை பேசி தீர்க்க முடியுங்க. அதே போல் வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். மாத சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும். டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்க பர்மனெண்ட்டாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுத்து விடுங்க. அரசாங்க அனுகூலம் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவியில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதியதொரு பதவிகள் தேடி வருங்க. அதே போல் மகரம் ராசியில் பிறந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நல்லதொரு மதிப்பெண்களை பெற்று நீங்கள் நினைத்ததொரு கோர்ஸில் சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்குங்க. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வகையிலையும் மகரம் ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பார்க்க போகிறீங்க. இப்போது சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில் உயர்வையும் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமையையும் தரப்போகின்றாருங்க சனி பகவான். சனி பகவான் தனக்கே உரித்தான ஒரு இடத்துல, சாதகமான ஒரு இடத்துல, அதுவும் குரு பகவானுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் மகரம் ராசிக்காரர்களுக்கு. மகரம் ராசிக்காரர்கள் இனிமேல் நினைத்தது எல்லாமே பொன்னாக விளையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. நீங்கள் எங்கே போனாலும் அங்கே காரியம் வெற்றியில் முடியுங்க. மகரம் ராசிக்காரர்களுக்கு ரூட் அப்படிங்கிறது கிளியர் ஆகுங்க. அப்போது மகரம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியை மூன்றாம் இடத்துல குரு பகவான் வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம்ங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ராகு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கின்றாருங்க. இந்த ராகு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய தன யோகம் அப்படிங்கிறத கொடுக்குங்க. ஒரு சில சின்ன சின்ன சிரமங்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். எப்படின்னா தேவையற்ற வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது ஆகாது. வருகின்ற மே மாதம் 18 தேதிக்கு அப்புறம் ஒரு 1.5 வருஷம் ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் சஞ்சாரம் செய்வாங்க. இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது யாருக்கிட்டையும் வீண் விவாதங்கள் அப்படிங்கிறத தவிர்க்கணும். அதே போல் பணம் சார்ந்த விஷயத்தில் முதலீடுகள் அப்படிங்கிறது பெருசாக முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் அதில் அனுபவம் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து செய்யணும். அதே போல் கண்களில் பிரச்சனை, பற்களில் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்க, இதே மாதிரி இன்னும் நல்ல வீடியோவில் பார்ப்போம். மகரம் ராசியை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. நன்றி, வணக்கம்.